இந்த இடம் வந்து ஒரு சுற்றுலா அ இடம். இது வந்து ஒரு மலை, அ அந்த மலைக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு சமதளமான ஒரு பகுதி. இது வந்து Pahalgam அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்துல வந்து ஐசோலேட்டட் இடத்துல இருக்குது.
ம். ம்.
ஸோ அந்த இடத்த வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சுற்றுலாக்காக எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னா, அமர்நாத் யாத்திரை தொடங்கும் பொழுது அது தொடங்கும். அமர்நாத் யாத்திரை முடியும் பொழுது அது முடியும். அதான் அதோட நார்மலான டயத்துல ஓப்பன் பண்றது, முடிக்கிறது. ஆனால் அந்த இடத்த வந்து துவங்கியது வந்து யார் துவங்கினாங்கன்னே இப்ப தெரியல. இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சொல்லலை, நாங்க வந்து துவக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்னா அங்க இருக்கக்கூடிய இராணுவத்தினருக்கு வந்து சொல்ல, சிஆர்பிஎஃப்னு சிஆர்பிஎஃப் உடைய டிஐஜி இருப்பாரு, இல்லைன்னா கமாண்டன்ட் இருப்பாரு. அவங்கள்ட்ட வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய போலீஸ், ஸ்டேட் போலீஸ் வந்து ஒரு லெட்டர் கொடுப்பாங்க. இந்த இடத்துல வந்து நாங்க வந்து இது பண்றோம், எங்களுக்கு உங்களுடைய செக்யூரிட்டி தேவை, தேவைப்பட்டால். ஆக்சுவல் அந்த இடத்துல வந்து ஸ்டேட் போலீஸ் தான் அங்க இருக்கணும். அந்த இடத்துல ஸ்டேட் போலீஸ் வந்து இல்ல, ஏ, நம்ம மட்டும் இங்க அஹ், போதாது, இங்க வந்து துணை இராணுவமும் வேணும், இராணுவமும் வேணும் அப்படின்னா அவங்க ரெக்வஸ்ட் கொடுப்பாங்க. அப்ப சிஆர்பிஎஃப்ஓ அல்லது அங்க இருக்கிற ராஷ்டிரிய ரைஃபிளோ, அங்க சிஆர்பிஎஃப் தான் போகும். ராஷ்டிரிய ரைஃபிள் வந்து ஒன்லி எப்போ வந்து ஒரு கான்டாக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், எப்போ வந்து ரா ஒரு தீவிரவாதி வந்து ஒருத்தரை, அதாவது பேராமிலிட்ரி ஃபோர்ஸையோ இல்லை சிவிலியனையோ யாரையாவது வந்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு இன்சிடென்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அங்கே வந்து ரஷ் பண்ணி அவங்க போயிட்டு அந்த இடத்துல வந்து தீவிரவாதி வந்து நியூட்ரலைஸ் பண்ணுவாங்க. ஆகையால் அவங்களுடைய அந்த ரெக்வஸ்ட் வந்து வந்ததான அந்த ரெக்வஸ்ட் வந்து வந்ததாக தெரியவில்லை. ஏன்னா மத்திய அரசாங்கம் வந்து சொல்லிருக்காங்க, அதை வந்து ஓப்பன் பண்ண விஷயமே எங்களுக்கு சொல்லலை, ரெக்வஸ்டே எங்களுக்கு வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து அது அந்த மாநில அரசுக்கும் அது வந்து ஒரு புரியாத புதிராகவும் இருக்கு. ஏன்னா பதினெட்டாம் தேதி இது வந்து நடந்தது வந்து பதினெட்டாம் தேதியிலேருந்து அது வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறதா கேள்வி இருக்குது. இருபத்தி ரெண்டு இன்சிடென்ட்ஸ் நடந்தது இல்லையா? இது வந்து பதினெட்டாம் தேதியே வந்து அங்கே லோக்கல்ல இருக்கிறவங்களே ஓப்பன் பண்ணாங்களா, இவங்களை குறி வச்சு இவங்க கொண்ட வந்து இது பண்ணலான்னு சொல்லிட்டு. அது பின்னாடி என்னென்ன இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். ஆகையால் இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய, ஸ்டேட் போலீஸினுடைய, ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸினுடைய ஒரு அஜாக்கிரதை ஸ்டார்டிங்ல அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம்.